விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். நேரலையில் காண்பித்துக் கொண்டே பலஸ்தீனியர் ஒருவரை துடிதுடிக்க கொலை செய்துவிட்டு இலங்கைக்கு தப்பி வந்துள்ள இஸ்ரேல் இராணுவத்தினரினுடைய டெர்மினேட்டர் என்று அழைக்கப்படக்கூடிய கல் ஃபெரன்புக் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் இராணுவ சிப்பாயை இலங்கையில் உடனடியாக கைது செய்யுமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது அல்லது வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, பெல்ஜியமை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஹிந்த் ரஜப் அமைப்பு இதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பை விடுத்திருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் முழுமையான காணொலியை பார்வையிடுங்கள், அப்போதுதான் பூரண தெளிவு கிடைக்கும். எனவே அது தொடர்பான முழுமையான தகவல்களை உங்களுக்கு இப்போது வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். த ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகின்ற இந்த அமைப்பு அதாவது பெல்ஜியமிலே அமைந்திருக்கிறது. இது இப்போது உடனடியாக இலங்கை அரசாங்கத்திற்கு உத்தியோகபூர்வ அழைப்பு விடுத்திருக்கிறது மற்றும் வேண்டுகோளை விடுத்திருக்கிறது. கொழும்பிலே தப்பி வந்து தங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினரினுடைய டெர்மினேட்டர் என்று அழைக்கப்படுகின்ற கல் ஃபெரன்புக்கை உடனடியாக கைது செய்யுமாறு கேட்கப்பட்டிருக்கிறது. பலஸ்தீன சிவில் பிரஜை ஒருவரை அல்லது பலஸ்தீனர் ஒருவரை அல்லது பலஸ்தீன் நாட்டு குடிமகன் ஒருவரை துடி துடிக்க நடுவீதியிலே காணொளியை ஒளிப்பதிவு செய்து கொண்டு கொலை செய்தார் என்பது இவர் மீது மிக முக்கியமாக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதற்கு எதிராக அவர்கள் இப்போது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உத்தியோகபூர்வ முறைப்பாடு செய்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அதே போல சர்வதேச இன்டர்போல் போலீசார் மூலமாக சிவப்பு எச்சரிக்கை விடுப்பதற்கு இதற்கான தொடர்பாடல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே ரோம உடன்படிக்கையின் பிரகாரம் உங்களுக்கு தெரியும், ரோம உடன்படிக்கை என்பது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தோடு இணைந்த மிக முக்கியமான ஒரு அமைப்பு, அதாவது ஒரு உடன்படிக்கை. இதனுடைய பதினைந்தாம் சரத்தின் மூன்று பிரிவுகளின் கீழ் இவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே கோலானி படைப்பிரிவைச் சேர்ந்த இந்த குறித்த நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இஸ்ரேல் இராணுவத்தினரினுடைய அதாவது ஆயுதங்களை சுமந்த ஒரு யுத்த வாகனத்தில் இருந்து கொண்டு அதனுடைய திரையிலே ஒரு குடிமகன் இறந்த நிலையில் காணப்படுகின்ற காட்சி அங்கே தென்பட்டிருக்கிறது. அந்த இறந்த உடலுக்கு அகௌரவம் செய்கின்ற வகையிலே அதனை அகௌரவப்படுத்தினார் அல்லது உயிரிழந்திருக்கக்கூடிய ஒருவரை அல்லது துடிதுடிக்க கொன்றுவிட்டு அவருக்கு அவருடைய உடலுக்கு அவமரியாதை செய்தார் என்பதுதான் மிக முக்கியமாக இவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இவை அத்தனையும் செய்துவிட்டு இலங்கையிலே வந்து இப்போது அவர் இங்கே தொழில் செய்து கொண்டிருக்கிறார் என்பது அவருக்கு மிக முக்கியமான குற்றச்சாட்டு. இது தொடர்பிலே நாங்கள் வினவினோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பாதுகாப்பு அமைச்சரோடு இது தொடர்பிலே நாங்கள் வினவுவதற்கு முயன்றோம். அவர் மிகவும் நெருக்கமானவர். அவர் இது தொடர்பிலே தங்களுக்கு உத்தியோகபூர்வமான முறையில் இதுவரை எந்த வேண்டுகோள்களும் முன்வைக்கப்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருந்தார். பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் ரவி குணவர்தன் அவர்களும் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அவரும் இதனை தான் தெரிவித்திருந்தார். இலங்கை அரசாங்கம் கடமைப்பட்டிருக்கிறது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய விதி விவகாரங்களின் பிரகாரம். என்றாலும் உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுக்கப்படும் இடத்து நாங்கள் அவற்றை கைது செய்வதற்கு தலைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை வெளிநா வெளியுறவுத்துறை அமைச்சு மூலமாக எந்த விதமான கோரிக்கைகளும் முன்வைக்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நேரத்திலே இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த குறித்த நபருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு, குறிப்பாக அதாவது ஹீப்ரு மொழியிலே பேசிக்கொண்டு நாங்கள் இங்கே இருக்கிறோம், இந்த இடத்தில் இருந்து கொண்டு சிரித்து சிரித்து அவர் கூறியிருக்கிறார். அந்த காணொலியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. சிரித்து கொண்டே அவர் அந்த கொலை செய்து அதன் பிறகு அந்த இறந்தவரினுடைய உடலை அகௌரவப்படுத்துகின்ற செயற்பாட்டை காண்பித்துக் கொண்டிருந்தது இங்கு மிக முக்கியமான யுத்த குற்றமாக கருதப்படுகிறது, மனித உரிமை மீறலாக கருதப்படுகிறது. அதன் அடிப்படையிலே அது அதாவது ஒருவரை கொலை செய்ததை பெருமையாக பேசி அது ஒரு போரினுடைய வெற்றி கிண்ணத்தை போன்று அவர் செயற்பட்டார் என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. எனவே குறிப்பாக காசா பிராந்தியத்திலே ஃபெரன்புக்கினுடைய பிரசன்னத்தை அதிகமாக காணக்கூடியதாக இருந்ததாக குறித்த த ஹிந்த் ரஜப் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. அதே போல தனி மனித சுதந்திரத்தை மீறுகின்ற வகையில் அவருடைய செயற்பாடு இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. வரம்புகளுக்கு மீறிய கொலையாக அது கருதப்படுகிறது. அதே போலத்தான் இஸ்ரேல் இராணுவத்தினரினுடைய அனுசரணை அல்லது அவர்களினுடைய தெளிவின்றி இது செய்யப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் அவர்கள் அங்கே முன்வைக்கிறார்கள். மிக முக்கியமாக மூன்று மிக முக்கியமான விடயங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இப்போது அவருக்கு எதிராக வழக்கு உத்தியோகபூர்வமாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு அவருக்கு எதிரான அதாவது இதற்கு இலங்கை அரசாங்கம் இணைந்து செயற்பட வேண்டும் என்றால் ஏனென்றால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே கைச்சாத்திடப்பட்ட நாடுகளில் இலங்கையும் ஒன்று. அவர்கள் மிக முக்கியமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய வரைவிலக்கணுக்கு எங்களுக்கு அமைவாக செயற்படுவது அவர்களுடைய தலையாய கடமை. எனவே அவர்கள் அதற்கு மதிப்பளித்து அவர்கள் செயற்பட வேண்டும் என்று அந்த அமைப்பு குறிப்பிட்டிருக்கிறது. போர்க்குற்றம் நடத்திய ஒருவரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு. இந்த நிலையிலே முக்கியமாக மூன்று உடன்படிக்கை, அதாவது ரோம உடன்படிக்கையினுடைய மூன்று பிரிவுகளின் பிரகாரம், அதாவது தனி மனித கௌரவத்திற்கு கௌரவத்தை ஏற்படுத்துதல் என்ற அடிப்படையிலே எட்டாம் சரத்தினுடைய இரண்டாம் உபபிரிவினுடைய இருபத்தி ஓராம் அலகினுடைய பிரகாரமாகவும், அதே போல ஒரு பாதுகாக்கப்பட்ட மனிதனை முறையற்ற விதத்திலே கொலை செய்தமை என்ற எட்டாம் சரத்தினுடைய இரண்டாம் ஏ பிரிவினுடைய முதலாம் உப பிரிவின் பிரகாரமும், அதே போல ஒரு இராணுவத்தினுடைய முறையற்ற பிரசன்னத்தோடு அங்கே ஒரு சிவில் கட்டமைப்பு சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையிலே எட்டாம் சரத்தினுடைய இரண்டாம் உபபிரிவு பியினுடைய இரண்டாம் விதி விவகாரங்களின் பிரகாரமாகவும் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அதனைத் தொடர்ந்து இன்டர்போல் சர்வதேச போலீசார் மூலமாக முறையான தொடர்பாடல் ஊடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கான சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுப்பதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலே நியாயம், அதாவது நியாயப்படுத்த முடியாத மனித அபிமானமற்ற முறையற்ற கொள்கைகளோடு கூடிய இந்த கொலைகளை செய்தார் என்ற குற்றச்சாட்டு தான் அவர் மீது மிக முக்கியமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் இப்போது இலங்கையிலே மிகவுமே சுதந்திரமாக தொழில் வாய்ப்புகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் அங்கே அவர்கள் மிக முக்கியமாக முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. இந்த த ஹிந்த் ரஜப் அமைப்பு பற்றி பார்க்கின்ற போது பெல்ஜியமிலிருந்து இயங்கக்கூடியது, பலஸ்தீன மக்களுக்காகவே தனித்து இயங்கக்கூடிய ஒன்று. அவர்களுடைய உரிமைகள் மீறப்படுகின்ற போது அவற்றுக்காக குரல் கொடுக்கின்றது. குறிப்பாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் இராணுவ வீரர்களுக்கு எதிராக போர்க்குற்றவியல் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்த அமைப்பு என்பது மிக முக்கியமானது. எனவே இந்த அமைப்பு தான் இப்போது இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது, உடனடியாக அவரை கைது செய்யுமாறு. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நபர் என்றால் நாங்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பார்த்திருக்கிறோம். இலங்கைக்கு நாங்கள் பிரத்யேகமாக கண் காணொலியில் கூட வெளியிட்டிருந்தோம். இலங்கைக்கு மனிதாபிமானமற்ற கொலைகளை செய்துவிட்டு தப்பி வருகின்ற இஸ்ரேல் இராணுவத்தினர் இலங்கையினுடைய அருகம்பை போன்ற பகுதிகளிலே இருக்கிறார்கள். அவர்கள் சுற்றுலா பயணிகளாக இங்கே வருகை தந்து அவர்கள் தொழில் வாய்ப்புகளை நடாத்துகிறார்கள் என்ற வேதனையான செய்தியை நாங்கள் பார்த்திருந்தோம். அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் இதற்காக எடுப்பதாக தெரியவும் இல்லை. ஏனென்றால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய ஒப்புதலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு நாடு என்ற அடிப்படையில் இலங்கை கண்டிப்பாக அதனை செய்வதற்கு தலைப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக இலங்கை எத்தனையோ முறை ஒரு நாட்டில் சுற்றுலா பயணிகளாக வருகின்றவர் அந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவர் அல்லது அந்த நாட்டு மக்களினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவர் என்றால் அது தொடர்பில் கண்டிப்பாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பிலே ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லிம் உறுப்பினர்கள் வாய் திறந்து பேச வேண்டும். ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லிம் உறுப்பினர்களே அனுப்பியதே அதற்காகத்தான். அவர்கள் உட்கார்ந்து கொண்டு உணவு உண்பதற்காகவோ அவர்களை அந்த நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவோடு இருக்கிறோம், மக்கள் எங்களை அனுப்பிவிட்டார்கள் என்பதற்காகவோ அனுப்பவில்லை. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லிம் உறுப்பினர்கள் பேசுவார்கள். அவர்களை விரல் நீட்டுவதை விட முதலில் நீட்ட வேண்டியது ஆளும் கட்சியினுடைய உறுப்பினர்களை. தயவு செய்து பேசுங்கள், இவற்றை கொண்டு வாருங்கள், தயவு செய்து பேசுங்கள். இப்போது பேசாவிட்டால் நீங்கள் இனி எப்போதுமே பேசவும் வேண்டாம். உங்களை அனுப்பியது அதற்காகத்தானே. விரல் பிடித்துக் கொண்டு வர வேண்டாம் அவர்களுக்காக கூட்டம் சேர்ந்து கொண்டு. காரணம் என்னவென்றால் இது தனி மனித சமூகத்தினுடைய பிரச்சனை கிடையாது, இது ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களினுடைய பிரச்சனை. இந்த மனிதன் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இப்போது வழக்கு தொடரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன். அவரை கைது செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அது உத்தியோகபூர்வமாக அவர்களுக்கு முறையான அணுகுமுறைகளூடாக கோரிக்கைகள் விடுக்கப்படும் இடத்து அவர்கள் செய்வார்கள். ஆனால் அதுவரை அழுத்தங்கள் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய ஆளும் தரப்பு முஸ்லிம் உறுப்பினர்களுடைய கடமை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.